வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் முதல் முறையாக பொங்கலை தன்னோட family மற்றும் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்பவும் சூப்பராக celebration பண்ணியிருக்காரு deepak அவர்கள். அந்த புகைப்படம் வீடியோலாம் ஷேர் பண்ணி எல்லோருக்குமே இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு deepak அவர்கள். இன்னொரு ஹாப்பி நியூஸையுமே deepak அவர்கள் பதிவிட்டிருக்காரு. நான் இன்னும் ஒரு சில நாட்களில் கூடியவரோட திரும்பவும் bigg boss வீட்டுக்குள்ளார போக போகிறேன் அப்படின்ற ஒரு ஹாப்பி நியூஸையுமே சொல்லியிருக்காரு deepak அவர்கள். deepak அவர்களுக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களையும் நாங்கள் இங்கே சொல்லிக்கிறோம். இதே போல் சிவகார்த்திகேயன் அவர்களும் இப்போது ரீசண்டாக தன்னோட குடும்பத்தோட பொங்கல் கொண்டாடின புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இதே போல் deepak அவர்களோட நடித்த சக சீரியல் நடிகரான நவீன் வெற்றி அவர்கள் பதிவிடும்போது, எங்களோட கேப்டன் deepak அவர்கள் அவர்கள்தான் ரியல் வின்னர். மேலும் நவீன் அவர்கள் deepak அவர்களை பற்றி படு பதிவிடும்போது, சில நேரங்களில் வாழ்க்கை எப்படி போகும்னே தெரியாது, ஆனால் இது முடிவில்லை, நீங்கள் எப்போவுமே எங்களுக்கு இன்ஸ்பயராகவும் பாசிட்டிவிட்டியாகவும் இருந்திருக்கீங்க, thank you அண்ணா அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு நவீன் அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.